بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியார்களே, முதல் ஹஜ்ஜுடைய முதலாவது அமர்விலே நாங்கள் சில செய்திகளை படித்து கொண்டோம். இரண்டாவது அமர்வு மக்காவில் இருக்கின்ற ஹாஜிகள் தில்ஹிஜ்ஜா மாதம் எட்டாவது பிறை ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் அணிதல், குளித்து மனம் திரவியங்களை பூசி எஹ்ராமுடைய ஆடையை அணிந்து மினாவுக்காக செல்லுதல். மினாவுக்கு சென்று லுஹர், அசர், மகரிப், இஷா வல் ஃபஜ்ர் ஹம்ச சலவாத் இந்த ஐவேளை தொழுகையை மினாவிலே தொழுகின்ற போது ருபாயத்தான தொழுகை லுஹர், அசர், இஷா அவை மூன்றையும் சுருக்கி இரண்டு ரக்காத்துக்களாக தொழ வேண்டும். மற்றைய மகரிப், இஷா வளமை போது வளமை போன்று தொழ வேண்டும். குல்லு சலாத்தின் ஃபக்திஹா, ஒவ்வொரு தொழுகையும் அதன் அதன் நேரத்திலே தொழுவதான் நபி வழி. ஃபலா ஜம்ஆ அப்படி என்றால் ஃபலா ஜம்ஆ ஃபி மினா, மினாவிலே சேர்த்து தொழுவது இல்லை. இன்னமாஹுல் கஸ்ர், சுருக்குவது மட்டும்தான் மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. ஒன்பதாவது நாள் சூரியன் அரஃபா தினம், அரஃபா ஒன்பதாவது நாள் அரஃபா தினம் என்று சொல்வார்கள். சூரியன் உதயமானதும் அரஃபாவை நோக்கி ஹாஜிகள் வெண்ணிற ஆடை அணிந்தவர்களாக லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற தல்பியாவோடு கூட்டம் கூட்டமாக சாரி சாரியாக போய்கொண்டிருப்பார்கள். முடியுமா இருந்தால் நமிரா என்ற இடத்திலே இறங்குதல், லுஹர் சூரியன் சாயும் வரை அல்ல சாய்வதற்கு சாய்வதற்கு சற்று முன்னர் வரை அங்கு தங்கியிருப்பது மார்க்கம். முடியாவிட்டால் அவர் நேரே அரஃபாவினுள் சென்று அரஃபாவிலே அவர்கள் இறங்குவார்கள், தங்கியிருப்பார்கள். சூரியன் உச்சியிலிருந்து சாய்ந்ததும் லுஹருடைய நேரம் நாட்டுடைய மன்னர் மூலமாக ஒரு இமாம் நியமிக்கப்பட்டிருப்பார். அவர் ஹொத்துபா பிரசங்கம் செய்வார். லுஹர் அசர் இரண்டையும் சுருக்கி ஜம்மு தக்தீமாக அசர் தொழுகையை லுஹரோடு அவர் தொழுவிப்பார். அதற்கு பின்னால் அல்லாஹுவை நினைவு கூறுவதோடு குர்ஆன் ஓதுவது, பிரார்த்திப்பது, பலதரப்பட்ட அதுக்கார்கள் வந்திருக்கின்றன. அவைகளை எங்க எமக்கு தெரிந்த அதுக்கார்களை நாங்கள் அதிகமாக ஓதி அல்லாஹ்வின்பால் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அதுக்கார்களிலேயும் பிரார்த்தனையிலும் ஈடுபடுவது அவசியமாகும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவ்வாறு சூ ஒன்பதாவது நாள் சூரியன் மறையும் வரை அங்கிருந்து அரஃபாவிலிருந்து சூரியன் மறைந்ததற்கு பிறகுதான் முஸ்தலிஃபாவை நோக்கி அங்கிருக்கின்ற மக்கள் செல்வார்கள். அங்கு சென்று சல்லா பிஹல் மகரிபு இஷா ஜம்மன் கஸ்ரன், மகரிபை இஷாவையும் சேர்த்து சுருக்கி தொழுவார்கள். மகரிபை மூடாக இஷாவை இரண்டாக சுருக்கி தொழுவார்கள். அது ஜம்மு தக்தீமாகவும் இருக்கலாம், ஜம்மு தஅஹீராகவும் இருக்கலாம். கணியத்துக்குரிய சகோதரரே, முஸ்தலிஃபாவுக்கு சென்று ஹத்தா யுஸல்லியல் ஃபஜ்ர, ஃபஜ்ர் உதயமாகும் வரை, சுபக நேரம் வரும் வரை அங்கு தடைபட்டிருப்பது நபி வழி. அங்கு அதற்கு பின்னால் சுபக தொழுகையை தொழுவதற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே சூரியன் வானம் வெளிக்கும் வரை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகுதான் மினாவை நோக்கி செல்வார்கள். அதே நேரத்திலே ஃபஜ்ருக்கு பிறகு மக் மக்களோடு மக்களாக சேர்ந்து செல்வது நோயாளிகளுக்கு கஷ்டமாக இருக்குமேயானால் அவர்கள் ஃபஜ்ருக்கு முன்னால் முஸ்தலிஃபாவிலிருந்து செல்வது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியானவர்களுக்கு சலுகை வழங்கியிருக்கின்றார்கள். அவ்வாறு முஸ்தலிஃபாவிலிருந்து மினாவை சேர்ந்ததுமே உடனடியாக ஜம்ரத்துல் அகபத்துல் ஊலா, அல் அகபத்துல் ஊலான்னு சொல்லக்கூடிய முதல் ஷைத்தானுக்கு கல்லெறிவதற்காக விரைந்து செல்ல வேண்டும். ஓ கபுல குல்லி ஷை பிசபி ஹசயாத்தின், ஏழு கற்களை கொண்டு சென்று ஒவ்வொரு கல்லையும் எறிகின்ற பொழுது தக்பீர் கூறி அதற்கு பிறகு ஹதி கொடுக்க கொடுக்க வேண்டியவர்கள் ஹதியை கொடுப்பது, பின்னர் தலையை முழுமையாக வலி மலித்துக் கொள்வது அல்ல வலித்துக் கொள்வது அஃதலு மின தக்சீர், கத்தரிப்பதை விட சிறப்பானதாக இருக்கும். அதே நேரத்திலே தலை முழுக்க கத்தரிப்பது ஃபலா ஹரஜ, அது தவறில்லை, குற்றமில்லை. பெண்ணை பொறுத்தவரையில் அவளுடைய முடியின் ஓரங்களை ஒரு நகைப்பிரமான அளவு கத்தரித்துக் கொள்வாள். இந்த கத்தரிப்பு நடந்ததுமே முடியை சிரித்து அல்ல கத்தரித்து நிறைவு நிறைவே நிறைவேற்றியதுமே தஹல் அவ்வல். இது முதலாவது தஹல் அவ்வல்னு சொல்வார், முதல் ஹலாலாக்குதல். அதாவது இஹ்ராம் கட்டிய வேளையில் தடை செய்யப்பட்டிருந்த அனைத்தும் அவனுக்கு ஹலாலாகும், அவளுக்கும் ஹலாலாகும். மாத நிசா, பெண்கள் பெண்களை தவிர பெண்களோடு உடல் உடலுறவு கொள்வது, அவர்களோடு முத்தமிடுவது, அவர்களோடு இச்சையாக பேசிக்கொள்வதெல்லாம் தடை. அது தவிர மற்றவையெல்லாம் ஹலாலாகும். அதற்கு பிறகு ஃபென்சீலு பஅத அன் யத்தய்யப, மனத்திரவியங்களை பூசி வளமையான ஆடைகளை அணிந்து மக்கா நோக்கி செல்வார்கள். சென்று தவாஃபுல் இஃபாலா, ஹஜ்ஜுடைய தவாஃப் ஏழு சுற்றுதல் சுத்த வேண்டும், தவாஃப் செய்ய வேண்டும். அதே போல சஃபா மர்வாக்கு மத்தியிலே ஏழு முறை அந்த சை செய்ய வேண்டும். இந்த தவாஃபும் சையும் வந்து ஹஜ்ஜுக்குரியதாக இருக்கும். ஏனென்றால் நாங்கள் எட்டாவது நாள் மக்காவிலிருந்து மினாவுக்கு செல்கின்ற பொழுது இஹ்ரா ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் அணிந்து சென்றோம். ஆனால் தவாஃபோ சையை நாங்கள் செய்யவில்லை, செய்வதும் வழமையில்லை. மாற்றமாக இப்பொழுதுதான் நாங்கள் ஹஜ்ஜுடைய தவாஃபும் சையும் செய்கின்றோம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த தவாஃபும் சையும் முடிந்துவிட்டால் யஹில்லு மின் குல்லி ஷை ஹத்தா மின் நிசா. பத்தாவது நாள் தவாஃப் சை, ஹஜ்ஜுடைய தவாஃபும் சையும் செய்ததற்கு பிறகு பெண்ணோடு சேருவது, கதைப்பது, முத்தமிடுவதெல்லாம் ஜாயிஸாகும்.